நாடு தழுவிய ரீதியாக உள்ளூராட்சி சபைகள் அமைக்கப்பட்டு வருகின்றது அதே போன்று வடக்கிலும் சகல பிரதேச சபைகள் நகர சபைகளிலும் இந்த அதிகாரங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றது அப்போ அந்த வகையில் இந்த செயற்பாடுகளின் போது தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு விசேடமாக அது தென்னிலங்கையில் இருக்கின்ற நிலைப்பாடல்ல நாங்கள் இங்கு அதாவது வடக்கில் நாங்கள் கடைபிடிக்கோ கடைபிடிக்கின்ற நிலைமைகள் அல்ல வடக்கில் இருக்கின்றன அப்போ அந்த வகையில் இது நாள் வரைக்கும் நியம் நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற சபைகளில் நாங்கள் நடுநிலை வகித்திருக்கின்றோம் இந்த வாக்கெடுப்பில் நாங்கள் கலந்து கொள்ளவில்லை நாங்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்வோமாக இருந்தால் விஷேடமாக இங்கு இருக்கின்ற தமிழ் கட்சிகள் தாங்களால் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த கனவு சிதைக்கப்படும் அது மனக்கோட்டை வெறும் மண்கோட்டையாக மாறிவிடும் என்பதை நாங்கள் சொல்லி வைக்க விரும்புவோம் அப்போ அந்த வகையில் முதலாவதாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய தீர்மானம் இங்கு யார் எவர் ஆட்சி அமைத்தாலும் பரவாயில்லை நாங்கள் அந்த ஆட்சி உதவியாக இருப்போம் அந்த உதவி செய்வதினுடைய நோக்கம் எது எங்களுக்கு தேவை இருக்கின்றது அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளுக்குட்பட்டிருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் அந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு அந்த சபை மூலமாக கிடைக்கின்ற மானியங்கள் உதவிகளை சரிவர சென்றடைய வேண்டும் அதே போன்று மத்திய அரசாங்கத்தின் கீழ் கிடைக்கின்ற நிதி மூலங்களை சரியான முறையில் திட்டமிட்டு முகாமித்தம் செய்ய வேண்டும் அந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் கடுமையாக உழைப்பார்கள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம் அப்ப அதனால் இன்றைக்கு யாராவது இங்கு இருக்கின்ற பீடத்துக்கு வருகின்ற அதாவது இதில் மக்களுக்கு முரணான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் மீண்டும் இதன் மூலமாக லஞ்ச ஊழல் கமிஷன் போன்றவைகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ செயற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அவைகளை தடுத்து நிறுத்துவதற்கு ஏதுவாக நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறுக்கொள்ளவில் அந்த வகையில் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கினாலும் பொதுவாகவே இது எங்களுடைய அரசாங்கம் இது எங்களுடைய உள்ளூராட்சி சபைகள் இது இந்த சபைகள் அனைத்தையும் இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி மூலங்களே இவைகளை இவைகளுடைய தலைவிதியை தீர்மானிக்கப் போகின்றது அதனால் விசேடமாக அதிலும் கூட நாங்கள் வடக்கில் வடக்கில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எல்லா பிரதேச சபைகளையும் பிரதிநிதித்துவம் செய்கின்ற பிரதிநிதிகளை கொண்டிருக்கின்ற கட்சி அதே போன்ற ஒரு சில இடங்களில் ஒரு தீர்மானகரமான சக்தி நேற்றும் கூட யாழ் மாநகர சபைக்கு நாங்கள் ஏதாவது முடிவெடுக்க இருப்போமாக இருந்தால் யாருக்காவது ஆதரவளிக்க வேண்டும் அல்லது இன்னொருவருடைய காலை பிடித்து இழுத்து அவரை தரையில் வீழ்த்த வேண்டும் என்று எண்ணம் அந்த வகையான எண்ணங்கள் கீழ்த்தரமான எண்ணங்கள் எங்களுக்கு இருந்திருக்குமாக இருந்தால் அரசியலை சாக்கடையாக மாற்றுகின்ற எண்ணங்கள் எங்களுக்கு இருந்திருக்குமாக இருந்திருந்தால் நேற்று மேயராக தெரிவு செய்யப்பட்டவர்கள் மேயர் அல்ல நாங்கள் தான் தீர்மானகரமான சக்திகளாக ஆனாலும் கூட நாங்கள் அந்த வகையான சிக்கு விளையாட்டுகளை மக்களை ஏமாற்றுகின்ற விளையாட்டுக்களை மக்களுக்கான போலியான வாக்குறுதிகளை வழங்குகின்ற கட்சியல் அரசாங்கம் இல்லை என்பதை இன்றைக்கு மேலும் நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம் அந்த வகையில் எங்களுக்கு வாக்களித்த எங்களுடைய நேர்மையாக செயற்படுவதற்கு எங்களுக்கு வாக்களித்து எங்களை வரவேற்று எங்களுடைய மனசாட்சியை திறந்து வைத்திருக்கின்ற எங்களுடைய யாழ் மாவட்ட வாக்காளர்கள் யாழ் மாவட்ட மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் மக்களுக்கு இன்றைக்கு நன்றாக தெரியும் இன்றைக்கு இந்த இருக்கின்ற தலைவர்கள் தலைமைத்துவங்கள் யார் எவர் என்ன விளையாட்டு விளையாண்டவர்கள் என்பது தெரியும் அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு தெரியும் கடந்த காலங்கள் முழுவதுமே தமிழ் தேசிய பரப்பில் இருந்து ஓரங்கட்டப்பட்ட அல்லது தமிழ் துரோகிகள் என்று கூறப்பட்ட கூறப்பட்டாக்களுடைய அடி வருடிகள் என்று கூறப்பட்ட அவர் ராஜபக்சுடைய காலை நக்கி பிழைக்கின்றவர் என்று கூறப்பட்டார் முழிவாய்க்காலில் முடிந்த ஒரு லட்சத்துக்கு அதிகமான உயிர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கூறப்பட்ட அன்றைய காலகட்டங்களில் அமைச்சரவையில் அங்கத்தவராக இருந்த இங்கிருக்கின்ற இளைஞர்கள் யுவதிகள் ஊடகவியலாளர்கள் கடத்தப்படுவதற்கு காரணமாக இருந்ததாக கூறப்பட்டது மக்களுடைய அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டவர் என குற்றஞ்சாட்டப்பட்டவர்களோடு இன்றைக்கு ஒன்றாக கூடி குழாபிக் கொண்டு இருக்கின்ற நிலைமை இருக்கின்றது அப்ப இந்த நிலைமையை இன்றைக்கு மக்கள் நன்கு புரிந்திருக்கின்றார்கள் தெரிந்திருக்கின்றார்கள் அதனால் இன்றைக்கு மக்களுடைய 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 கருத்துக்களை எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர்கள் ஆட்சி பீடத்திற்கு அதிகாரத்திற்கு வந்திருப்பது மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்ல தாங்களுடைய தனிப்பட்ட இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்காக தாங்களுடைய இந்த காமாலித்தனமான அரசியலை முன்னெடுப்பதற்காக மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம் சாக்கடையில் இருக்கின்ற அசிங்கமான அரசியலை முன்னெடுக்கின்ற மக்களுக்கு போலி போலியான வாக்குறுதிகளை வழங்கிய கடந்த காலங்கள் முழுவதுமே ராஜபக்சாக்கள் இனவாதிகள் சஜித்கள் இனவாதிகள் அவருடைய அப்பன் இனவாதி மாமன் இனவாதி என்று அவர்களை எந்த கேடு ரோசம் மானம் இல்லாது இன்றைக்கு அவர்களோடு அணி திரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை மீண்டும் மக்களுக்கு நாங்கள் அறிவுறுத்த விருப்பம் இப்படியான நபர்கள் தான் கடந்த காலங்களில் தேர்தலுக்கு முன்னர் எங்களை பார்த்து தேசிய மக்கள் சக்தியை பார்த்து கூறினார்கள் இனவாத கட்சி மக்களுக்கு எதிரான கட்சி வாக்களிக்க வேண்டாம் இன்றைக்கு மக்களை கடந்த காலங்களில் கொலை செய்தவர்களோடு மக்களோடு பூண்டோடு அழித்தவர்களோடு குழாவி கொண்டிருக்கின்ற நபர்களாக மாறியிருக்கின்றார்கள் அதனால் இவர்களுடைய முகத்திரை இன்றைக்கு கிளி இதை மக்கள் நங்கு ஆழமாக கண்களை திறந்து பார்க்கின்றார்கள் அந்த வகையில் போலி தேசியவாதம் பேசிய போலியான தமிழ் இனவாதத்தை பேசிய தமிழ் மக்களுடைய விமோசனத்தை பற்றி பேசிய இவர்கள் தமிழ் மக்களுடைய விமோசகர்கள் அல்ல தமிழ் மக்களை மேலும் நாசம் செய்கின்ற தமிழ் மக்களை மேலும் தமிழ் மக்களுடைய இருப்புக்களை கேள்விக்குறியாக்குகின்ற நபர்களோடு கூட்டு சேர்ந்திருக்கின்ற காவாலித்தனமான அரசியலை முன்னெடுக்கின்ற நபர்கள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டுக்கொள்ள வேண்டும்